அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடல் மீன் காட்சியகம் தான் வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மரைக்காயர்பட்டினத்தில் தான் இருக்குது. நான் பார்ட்டு 3 போடுறேன்னு சொல்லி போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா பார்ட்டு 2. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து எப்படி இங்கே போகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா நம்ம சங்குன்னு சொல்லுவோம்ல, சங்குக்குள்ளே இருக்குது இது. இதுக்கு வந்து பேர் எனக்கு என்னென்னு தெரியலை. இது வந்து சங்குக்குள்ளே உள்ள நண்டுன்னு இங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா சங்கில் வாழ்கிற உயிரினம்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலை. இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நேரில் பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இப்படி பார்த்தேன். இதை பார்த்துட்டு வந்த நேரமோ என்னமோ தெரியலை. நைட் பார்த்திங்கன்னா பனைக்குளம் பீச்சுக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் பார்க்காதப்ப அதை பற்றி தெரியலை. பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சங்குலேருந்து அது வந்து வெளியில் வந்துச்சு. அதை நான் சங்கோட சதைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அது நண்டு மாதிரியே தான் இருக்குது. ஒருவேளை அது நண்டு தானா என்னது எனக்கு தெரியலை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டார் பீஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நேச்சுரலாக பொதுவாக நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது. கடல்வாழ் உயிரினங்களே அரிது தான் நம்ம பார்க்குறது. ஏன்னா அதிசயமான இதுகள்லாம் நம்மளுக்கு வந்து அவ்வளோக்கா கிடைக்காது பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா கடல் அட்டையான் அங்கே தண்ணிக்குள்ளே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நண்டுன்னு சொன்னால அப்போ அதுக்கு பேர் நண்டு தான் மேலே சாமியார் நண்டுன்னு போட்டிருக்கு. அந்த நட்சத்திர மீன் பார்த்திங்களா, அதுக்கு வந்து ரெட் நோ சி ஸ்டார்னு போட்டிருக்கு. அப்புறம் அங்கே நிறையா வந்து ஃபிஷ்ஷோடைய பிக்சர்லாம் நிறையா இருந்துச்சு. கடல்வாழ் உயிரினங்கள் பிக்சர் பூரா நிறையா இருந்துச்சு. ஆனால் வந்து பாதி வந்து நம்மளுக்கு அதில் இல்லை. இப்போ அது வந்து அழிஞ்சு போயிருச்சா என்னென்னு தெரியலை. பாதி இதுகள் அங்கே இல்லை. இது ஒரு ஃபிஷ்ஷு பார்க்குறதுக்கு வந்து குட்டுலுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், அது மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அது குட்டுலு இல்லையா, வேறு என்னவோவான். இது பார்த்திங்கன்னா இந்த இறால்லாம் நான் பார்த்ததே இல்லை லைஃப்லேயே. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். இது எப்படியும் இந்த இறால் வந்து அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். ஒரு இறால் 1 கிலோக்குள்ளே இருக்கும். வெயிட் எனக்கு தான் சொல்ல தெரியலையா, இல்லை இது அதிகமான வெயிட்டான்னு தெரியலை. ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த இறால் அப்புறம் வந்து பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ் மீன் வந்து பாருங்கள். இந்த மீன் வந்து மீனுக்கு அவங்க என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியல. எனக்கு பார்க்க நம்ம வந்து வாவல் மீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இது வந்து கடல் குதிரை. அதை நல்லா கவனித்து பாருங்கள், அது மூச்சு விடுறது தெரியும்.
இதெல்லாம் நம்ம வந்து இயற்கையாகவே பார்த்துருக்க மாட்டோம். நம்ம வந்து பார்த்துருப்போம், ஆனால் உசுரோடு பார்த்ததில்ல. நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்குறேன், ஒரு 10 வயசுலேயே என்னமோ பார்த்துருக்குறேன். எங்கள் ராதா வந்து கடலுக்கு போயிட்டு வரும்போது கொண்டு வந்து காமிச்சிருக்காக, தந்திருக்காக. அப்போல்லாம் அதை அரிய பொருள்னு எங்களுக்கு தெரியாது, வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அது எங்கே போணுச்சுன்னு தெரியலை. இது பார்த்திங்கன்னா கடல் தாமரையான். இதுக்கு பேர் வந்து சபே கிளவுன் ஃபிஷ்ஷு, தாமரை காத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தாமரைன்னு சொல்லியாச்சு மொத்தத்தில். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நண்டு தான். பார்க்கவே இதாக இருந்துச்சு. நண்டை பார்க்கும்போது நண்டில் எத்தனையோ வகை இருக்குதுன்னு நான் பார்த்தேன். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம் 2-3 நண்டு, ஆனால் இந்த மாதிரி நண்டெல்லாம் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்த்தேன். இது வந்து ஒரு தொட்டியில் தண்ணியை போட்டு வச்சுருந்தாங்க, அதில் கிடந்துச்சு அந்த ஃபிஷ்ஷு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து பால் சுறான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அங்கெல்லாம் பேர் என்ன பேருன்னு தெரியலை. அதுக்கு பேர் இருந்த பிக்சரே நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் இதெல்லாம் என்னென்னு சொல்லுவீங்க? எங்கள் ஊரில் வந்து இதை வந்து குழந்த பிறந்ததுக்கப்புறம் தாய்மார்களுக்கு வந்து ஃபீடிங் அதிகமாகறதுக்காக இது கொடுப்பாங்க. ஆனால் நான்லாம் சாப்பிட்டதில்லை. ஆனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க, பசங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைகளை வச்சுருக்கவங்களுக்கு வந்து அது நல்லது. நல்லா மீன் சாப்பிடுங்க. நிறையா பேர் மீனே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை ஒரு இது பிடிக்காம போயிடுச்சு. அதனால் இனிமேல் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை நம்ம சொல்லவும் கூடாது சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சாப்பிட்றவங்க வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. கொஞ்சமாவது மீன் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த மீனே சாப்பிடுங்க. எல்லாம் மீன் தானே, ஒரே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். கண்டிப்பாக சாப்பிடுங்க. நான்லாம் சாப்பிடாம ஏன் இருந்தேன்னு சொல்லிட்டு இப்போ ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரோஸ் கலரில் இருந்துச்சு இந்த நண்டு பார்க்குறதுக்கு. இது வந்து நான் பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்த்தேன். அப்புறம் அந்த ஃபிஷ் ஒரு வித்தியாசமாக தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே என்னென்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இந்த மீனை பார்த்திங்கன்னா பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. பார்க்கும்போது உடம்புலாம் முள் வச்சு, இந்த முள்ளும் பன்றின்னு சொல்லுவாங்கள்ல, மூஞ்சிரு இது மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே கொஞ்சம் கொடூரமாக இருந்துச்சு. அதுக்கு பேர் என்னென்னு தெரியலை. இது ஒரு நண்டு. இது வந்து எப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருந்துச்சு. ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலரில் இருந்துச்சு. இது ஒரு நண்டு. இது என்ன கலருன்னு தெரியலை. எல்லா கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி கொஞ்சம் இருக்குது. நண்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் நிறைய இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. கடல் மீன் காட்சியகம்ங்கிற இடத்துல வந்து அவ்வளோக்கா இல்லை, ஒரு குறிப்பிட்ட இதாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஓரா மீன் சொல்லுவோம் எங்கள் ஊரில், அதுதான் அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டோர்டைஸ், ஆமையை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆமை வந்து எவ்வளோ நாளாக எங்கே இருக்குன்னு தெரியல. இது எப்படியும் ஒரு 10 கிலோ இருக்கும் மேலே.
கிலோ கணக்கு எனக்கு தெரியல, நானாக நார்மலாக சொல்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஒரு குழந்த மாதிரியே இருந்துச்சு. தண்ணியில் சின்ன பிள்ளையோ ஏதோ கிடக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் சென்று பார்த்தா வாத்து மாதிரியும் தெரியுது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆமை. இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா பார்த்ததே இல்லை இந்த மாதிரி நீந்துறதெல்லாம். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து கடிச்சிருமாம்ல, கையை கொடுத்தாலும் கையவே தின்றுமா. ரொம்ப அப்புறம் லென்த்தாக ஒரு தொட்டி இருந்துச்சு, அதில் தான் அதை போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே இப்படி தான் இருக்குது, தொட்டி தொட்டியாக இருக்குது. அதான் நான் சொன்னேன், எங்கள் ஒரு தொட்டியை தந்தால் கூட போதும், நம்மளுக்கு ஸ்விம்மிங் பூலே தேவையில்லை, இதுவே போதுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். கவர்மெண்டில் இவ்வளோ பொருட்கள் இருக்குது, இப்படி தான் கிடந்துச்சு. அங்கே நிறையா தொட்டி இருந்துச்சு, அதில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. காசை சேர்த்து வையுங்கள், மீனை கடலில் இருப்பு வையுங்கள்னு இருந்துச்சு. இந்த மாதிரி வாக்கியம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனாலே அதோட தலைப்பெல்லாம் நான் அப்படியே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு வந்தேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா பாதி வந்து பராமரிப்போடு இருக்குது, பாதி வந்து பராமரிக்காமல் இருக்குது. இது எல்லாமே ஃபுல்லாக பராமரிக்கிறது ஒரு இதுதான். ஏன்னா வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இது எத்தனை ஏக்கர்னு கூட தெரியலை, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து சப்போட்டா மரம் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா சப்போட்டா மரத்தில் வந்து இலை ஒரு 50 இலைனா காய் 100 காய் இருக்கும் போல், அந்த அளவுக்கு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கொத்து கொத்தாக காய் காய்ச்சி கிடக்குது. இந்த பாருங்கள், வீடியோ எடுக்கிறதுக்கு நான் பிடுங்கி பிடுங்கி பார்த்தேன். சாரி, கையில் பிடுங்கலை, அதை எடுத்து எடுத்து பார்த்தேன். பிடிச்சி பிடிச்சி பார்த்தேன்னு சொல்கிறதுக்கு தான் பிடுங்கி பிடுங்கி பார்த்தேன்னு சொல்லிட்டேன். பழத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறாப்புல எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இதமாக அப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மியூசியமுக்கு போயிட்டோம். இது வந்து கடல்வாழ் உயிரினங்களுடைய மியூசியம் தான் இது. இங்கே போனதுக்கப்புறம் தான் இவ்வளவு பொருட்கள் நம்ம கடற்கரையில் இருக்குதா, கடலில் இருந்துச்சான்னு நினச்சி அப்படியே மெய்சிலிர்த்து போயிட்டேன். இறைவனுடைய படைப்பில் இவ்வளவு இருக்குது, அப்போது கடலுக்குள்ளேயே இவ்வளவு இருக்குன்னா இன்னும் அரிய வகை. ஆண்டவன் எல்லாத்தையுமே மனிதர்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருக்க மாட்டான்ல, அதில் இன்னும் என்னென்ன வகை இருக்குதோ என்னமோ நம்மளுக்கு தெரியலை. அங்கே உள்ள லைட் ஹவுஸ்க்கு பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபோன் வந்து கிளாரிட்டி கம்மியாயிருச்சு. நானும் எவ்வளோ ட்ரை பண்ண ஒழுங்காகவே எடுக்க முடியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்னு சொல்கிறது, இதெல்லாம் பார்க்கவே எனக்கு பயமாக தான் இருக்குது. பிக்சரில் இருக்குல்ல குழந்தைகள், அது 4 குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறந்தது. 3 பொண்ணு ஒரு பையன் நினைக்கிறேன். அவங்கள வந்து பதப்படுத்தி வச்சுருக்குறாங்க. இறந்து போயிட்டாங்க வெளில அவங்க. அதை வந்து மியூசியத்தில் வச்சுருக்குறாங்க, அதை இறைவனுடைய படைப்புன்னு சொல்லிட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி, அதுக்கு 6 காது இருக்குது, அப்படி வச்சுருக்காங்க. என்னென்னமோ இருக்குது, பார்க்காத நம்மளெல்லாம் பார்த்ததே இல்லை, என்னென்னமோ வச்சுருக்காங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா தேங்காய் உடைச்சா ரெண்டாக, அதுக்குள்ளே ரெண்டு ரெண்டு தேங்காய் இருக்குது. இதெல்லாம் இறந்து போனது எல்லாமே வச்சுருக்குறாங்க பதப்படுத்தி. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கணும், பசங்களை கூட்டிகிட்டு போய் காமிங்க. இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமில்லை. இது வந்து இப்படிலாம் வாழ்ந்துருக்கு, இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். கடலில் வாழ்கிற உயிரினம் மட்டும் இல்லை, இது நிலத்தில் வாழ்கிற உயிரினமும் இங்கே இருந்துச்சு.
இந்த இறால்லாம் பார்த்திங்கன்னா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது. 1798 உள்ளதான். அரிய வகை உயிரினங்கள் தான் அங்கே நிறையா இருந்துச்சு. பவளப்பாறையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது கிடையாது. இங்கே தான் பார்த்தேன். நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாம்புலாம் நிறைய இருந்துச்சு. நிறைய போட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் ஒரு இதில் பார்த்தா ஒரு 10 பாம்பு கிடக்குது ஒரு பாட்டிலுக்குள்ள. பாம்புலாம் நம்ம நேரில் பார்த்துருக்க மாட்டோம்ல. அப்படியே பார்த்தாலே ஓடும் அங்கிட்டு இங்கிட்டு, இல்லை அடித்தது இப்படி தான் பார்த்துருப்போம். இப்படி எல்லா வகையான பாம்புகளையும் பார்த்துருக்க மாட்டோம்ல. எங்கே போனால் கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக பசங்களை கூட்டிகிட்டு போய் காமிங்க. ஸ்கூலில் இருந்து நாங்கள் போனப்போ 2 ஸ்கூல் பஸ் வந்துருந்துச்சு. சேதம்மா காலேஜ் பஸ்ஸு, ஒரு ஸ்கூல் பஸ் 2 வந்துருந்துச்சு. பசங்களை பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து காமிச்சாக. கேர்ள்ஸ் தான் வந்துருந்துச்சு. வந்து பார்த்துட்டு போணுச்சு. ஒரு 15 வயசு பிள்ளைங்கன்னு நினைக்கிறேன். 10 வயசு 15 வயசு பிள்ளை அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எல்லா ஸ்கூல்லேயுமே இது கூட்டிகிட்டு போய் காமிச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். பெற்றவங்களும் கூட்டிகிட்டு போய் காமிங்க. ஸ்கூல்லையும் இந்த மாதிரிலாம் கொண்டு போய் காமிச்சா எக்ஸிபிஷன் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்க்க வேண்டிய இது கண்டிப்பாக. எனக்கு இப்படி உள்ளதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே இது பார்க்கணும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு பார்க்க முடியலை. அப்போ நிறையா இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் இல்லை. மான் வந்து 3 கொம்போடெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து அதை பார்க்க தான் ஆசைப்பட்டேன். எப்போனா 10 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஆனால் அதெல்லாம் இப்போ இல்லை அங்கே. ஒரு வேளை அது இல்லையா இல்லை சும்மா தான் அப்படி இருக்குன்னு சொன்னாங்களான்னு தெரியலை. இது எல்லாமே பவளப்பாறைகளாம். பவளப்பாறைகளில் எத்தனை வகை! அதான் இதெல்லாம் இறைவனுடைய படைப்பு வந்து ஒரு அற்புதம் தானே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
எனக்கு இதெல்லாம் எப்படி வாய்ஸ் கொடுக்குறேன்னே தெரியலை. ஏன்னா இதில் பேர் தெரியலை, இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு பார்க்க கரப்பாம்பூச்சி மாதிரியே இருந்துச்சு. அந்த இறாலையெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி உடம்பு புல்லரிச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு வந்து வீடியோஸ் எடுக்க என் ஃபோன்லேயே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. என்னால் வந்து கவர் பண்ணி எடுக்கவும் முடியலை. அரிய வகை பொக்கிஷங்கள் நிறைய அங்கே இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள். நான் பார்த்தது நீங்களும் பார்க்கணுங்கிறக்காகத்தான். எனக்கு பிடிச்சிருந்துச்சி, இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொன்னேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரு இதுன்னு காட்டுறீங்களா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்குலாம் சாரி சொல்லிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு பொருளுமே பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அதிசயம் தானே. பார்த்ததுக்கப்புறம் அது சர்வசாதாரணமாக தோணலாம். அதில் பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அது ஒரு அதிசயம் தான். இதை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து டைனோசர்னு நினச்சிட்டேன். டைனோசர் மாதிரி வாழ்ந்த ஒரு மீன் உயிரினம் அது வந்து அழிஞ்சு போயிடுச்சு வேலை. அதோட எலும்புகளை மட்டும் கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. இவ்வளோ பெரிய ஸ்டேடியம், சாரி மியூசியம் பாருங்கள், ரொம்ப பெருசாக இருந்துச்சு. மீனையெல்லாம் பதப்படுத்தி வச்சுருக்குறாங்க. அது எதுக்குன்னு தெரியலை. இல்லை இந்தந்த உயிரினம் வாழ்ந்துச்சு இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறதுக்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கும் போல. நீங்களும் போய் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. போய்கிட்டே இருந்தோம், பார்த்தா பீச் இருந்துச்சு. அப்புறம் பீச்சுக்கு போனால் பார்த்தா அங்கே வந்து ரொம்ப அலை அதிகமாக இருக்குது. எப்படின்னு பார்த்தா நம்ம நின்று பார்க்குற இடத்துலேயே நம்ம கழுத்து அளவுக்கு இருக்கும் போல தண்ணி, அந்த அளவுக்கு இருந்துச்சு மரைக்காயர்பட்டினத்தில். அதோட கடலுக்கு போகலை, செயின் வச்சு கட்டி வச்சுருந்தாங்க. அதோட நாங்கள் வந்து அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். இப்போ நாங்கள் வந்து கிளம்பி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் உள்ள பேய்க்கரும்புக்கு தான் ஃபஸ்ட்டு போகிறோம். பேய்க்கரும்பில் போய் நம்ம அப்துல் கலாம் அப்பாவுடைய நினைவிடத்தை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே வந்து நம்ம நேராக தனுஷ்கோடி போயிடலாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் தனுஷ்கோடியில். இப்போ பேய்க்கரும்பில் வந்து நம்ம எதுவும் எடுக்க முடியாது. ஏன்னா அங்கே வீடியோஸு எதுக்குமே போகணும், எதுக்குமே அப்லோட் கிடையாது, சாரி அலோடு கிடையாது. அதனால் நம்ம உள்ளால கொண்டு போக முடியாது. வெளியில் நின்று மட்டும் பிக்சர் எடுக்கலாம். நிறையா பிக்சர் நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. அதனாலே நாங்கள் அங்கே எதுவும் வீடியோஸ் எடுக்கலை. நேராக இப்போ நம்ம தனுஷ்கோடிக்கு போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.